வணக்கம் துலா ராசி நண்பர்களே. புரட்டாசி மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது மாத தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். எனவே இந்த மாதம் விரயங்கள் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். வீடு மாற்றம், இடமாற்றம் போன்றவை எதிர்பார்த்தபடி அமையும். அஷ்டமத்தில் குரு இருப்பதால் ஆரோக்கிய சீர்கேடும் அலைச்சலும் அதிகரிக்கும். எதையும் ஒரு முறைக்கு இருமுறை செய்யும் சூழ்நிலை உருவாகும். உங்களுக்கோ உங்கள் குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கோ மருத்துவத்திற்காக ஒரு பெரும் தொகையை செலவிட வேண்டிய நிலை ஏற்படும். கும்பம் ராசியில் சஞ்சரிக்கும் சனி பகவான் இந்த மாதம் முழுவதும் வக்ர இயக்கத்தில் இருக்கிறார். உங்கள் ராசிக்கு நான்கு ஐந்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சனி. அவர் வக்ர இயக்கத்தில் இருப்பது அவ்வளவு நல்லதல்ல. சுகக்கேடுகளும் வைத்திய செலவும் அதிகரிக்கும். துணிவும் தன்னம்பிக்கையும் குறையும். எந்த காரியத்தையும் எடுத்தோம் முடித்தோம் என்று செய்ய இயலாது. கடின உழைப்புக்கு பிறகே காரியங்களில் வெற்றி கிடைக்கும். பூர்வீக சொத்துக்களை விற்று புதிய சொத்துக்கள் வாங்குவதில் ஆர்வம் காட்டுவீர்கள். சனி பகவானுக்குரிய சிறப்பு தலங்களில் சென்று வழிபாட்டு செய்வது நல்லது.